எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நான் சொல்ல போகிற விஷயம் ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. எனக்கே இது நம்புறதா நம்ப வேண்டாமான்னு எனக்கே தெரியல. ஏன்னா நானும் ஒரு சயின்ஸ் கிராஜுவேட் தான். எல்லாமே ஆராய்ச்சி பண்ணி தான் நம்ம உண்மை எது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிற அந்த ஒரு பாவம் தான் எனக்கும் இருக்குது. ஆனால் எனக்கு இந்த இது நியூஸ் கேள்விப்பட்டு எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்து அது உங்ககிட்ட சொல்லலாங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ போடுறேங்க. இது எதை பற்றின்னு கேட்டால், இறந்ததுக்கப்புறம், மரணத்துக்கு அப்புறம் ஒரு ஆத்மா, ஒரு soul, ஒரு spirit அவங்க வீட்டில் அவங்க அந்த ஆத்மாவுடைய ப்ரெசன்ஸை காமிக்குதுங்க. அது எப்படின்னா, அந்த குழந்தை வந்து நீட் எக்ஸாமுக்காக எம்பிபிஎஸ்க்கு படிச்சிட்ருக்கிறானுங்க. அப்போ தான் அவன் இறக்குறான். அவனுக்கு வந்த ஒரு வியாதி பார்த்திங்கன்னா அனோரிசம் அப்படின்ட்டு. அது என்னென்னா, பிரெயினுக்கு போகிற வெயின் வந்து பல்ஜ் ஆகி அது பர்ஸ்ட் ஆகுது. அப்படி வந்து பிளட் க்ளோட் ஆகிறது மூலமாகவும் உடனே மரணம் வருது. ஆனால் அதுக்கு முதல்ல சிம்டம் என்னென்னு கேட்டிங்கன்னா, தீராத தலைவலி, அப்புறம் கண் பார்வை மங்கிறது. அதுவும் யங்ஸ்டர்ஸுக்கு தான் இது பாதிக்குதுங்களாமா இந்த வியாதி. இது இவங்க பேரண்ட்ஸுக்கும் கண்டுபிடிக்க முடியல. ஆனால் டாக்டர்ஸுக்குமே வந்து இதை பற்றின தீவிரமான ஒரு இது அனோரிசம் தானா அந்த பாயிண்ட் அவுட் பண்ணால் தான் கண்டுபிடிக்க முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க டாக்டர்ஸு. இந்த குழந்தை பேருங்க சூரஜ் கிருஷ்ணான்ட்டு ஒரு நல்ல படிக்கிற குழந்தை. கேந்திரிய வித்யாலயில தான் படிச்சிருக்காரு. நல்லா தெய்வ பக்தி, அதுதான் இதை விட ரொம்ப ஆச்சரியமான விஷயம். ரொம்ப தெய்வ பக்தி, சிவபெருமான் அவ்வளோ ஒரு பக்தியாக இந்த குழந்தை படிச்சிட்ருக்கிறான். அந்த இறக்கிறதுக்கு ஒரு 2 மாதத்துக்கு முன்னாடி கூட அவன் கோயிலுக்கு போகிறப்ப ஏர்லி மார்னிங், காலையில் ஏர்லி மார்னிங் கோயிலுக்கு போகிறாருங்க. ஒரு மண்டலம் மாதிரி 48 நாள் விரதம் மாதிரி இருந்து போயிட்டுருக்காரு. அப்போது அவங்க அப்பா கிட்ட வந்து ஒரு நாள் என்ன சொல்கிறான், அப்பா என் முன்னாடி ஒரு கருத்த பெரிய உருவம் வந்து நிற்கிற மாதிரி எனக்கு தோணுதுப்பா அப்படின்னு சும்மா கேஷுவலாக சொல்கிறான். ஆனால் இதை வந்து அவங்க யூஸ்வலாக பெருசாக ஒன்றும் நினச்சிக்கல அவங்க அப்பா அம்மா. அதுக்கப்புறம் அந்த இறக்கறதுக்கு ஜஸ்ட் பிஃபோர் நாள் அவங்க பாட்டிக்கு உடம்பு சரியில்லாமல் ஆகுது. இந்த குழந்தை தான் அவங்க பாட்டியை கூட்டிகிட்டு போய் ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணுறாங்க. எல்லாம் ட்ரீட்மெண்ட் எல்லாம் கொடுக்குறாங்க. அந்த அளவுக்கு ஹெல்த்தியாக தான் இருந்திருக்காரு பிஃபோர் டே கூட. அடுத்த இன்னொரு இன்சிடெண்ட் என்ன சொல்கிறாங்கன்னா, இவன் ட்ராவல் பண்ணும்போது இவன் பின்னாடி டூ வீலரில் போயிட்டுருக்கும்போது இவன் பின்னாடி யாரோ இருக்கிற மாதிரி இவனுக்கு ஃபீல் ஆகுது. இவன் ஒத்த கையில் அந்த வண்டியில் போகும்போது ஒத்த கையில் ட்ரைவ் பண்ணிவிட்டு ஒத்த கையில் கண்ணை அப்படியே மறைச்சிட்டே போகிறானுங்க. இது வந்து அவங்க பேரண்ட்ஸ் வந்து அந்த பக்கம் இருக்கிற சிசிடிவி பார்த்து அது கண்டுபிடிக்கிறாங்க. அப்போது ஆக்சுவலாக பார்த்தா நமக்கு பார்த்தா ஒன்றும் தெரியலைங்களாமா. ஜஸ்ட் ஒரு டூ வீலரில் இந்த பையன் போகிற மாதிரி தான் தெரியுது. ஆனால் இவன் வந்து பின்னாடி இருக்கிறவங்கள பார்க்கக்கூடாதுங்கிறக்காக கையை மறைச்சிட்டு போகிற மாதிரியான ஒரு வீடியோ கிளிப்பும் அவங்க பார்த்துருக்காங்க. இதில் விட என்னன்னா, அவங்க அப்பா ஒரு மிலிட்ரி மேன், ஒரு தம்பி இருக்காங்க, அம்மா இருக்காங்க. எல்லாருக்குமே ரொம்ப தெய்வ பக்தி ஜாஸ்தி. இப்படி தான் இந்த குழந்தை இறந்து போகிறான். அதுக்கப்புறம் நடக்கிற விஷயந்தான் ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. இவங்க அப்பாவுக்கு வந்து கொஞ்சம் ப்ரெசன்ஸ் எப்படி தெரிய ஆரம்பிக்குதுன்னா, வலது கை வந்து துடிக்குதுங்களாமா. அந்த குழந்தை வரப்போகிறான், அந்த spirit வரப்போகுது அப்படிங்கிறப்ப வலது கை துடிக்குது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் அப்படியே வைப்ரேஷன் மாதிரி வருது. இது வந்து ஸ்டார்டிங் சிம்டம். எப்பவும் வர்றது இல்லைங்க, எல்லா நாளும் வர்றதில்ல, ஏதோ ஒரு ஒரு நாள் வருது. அப்புறம் பார்த்திங்கன்னா அவங்க வீட்டில் இருக்கிற ஃப்ரிட்ஜில் அவங்க ஓப்பன் பண்ணும்போது தான் அந்த ஒரு லைட் எரியுமாமா. ஆனால் ஆட்டோமேட்டிக்காக அந்த லைட்டு கொஞ்சம் நேரம் எரியுது. அந்த குழந்தை வந்தாச்சு அப்படிங்கிறத அவங்க அப்பா சொல்கிறாரு, இது அவன் வந்துட்டான் அப்படிங்கிற சொல்கிறாங்க. எந்த விதமான கஷ்டமோ எந்த விதமான ஒரு கெடுதலோ அந்த அந்த soul பண்ணுறது இல்லைங்க. அப்போது இந்த பொதுவாக நம்ம இறந்த ஹிந்து சாஸ்திரம் என்ன சொல்லுது, ஒரு ஆத்மாவுக்கு மோட்சம் கொடுக்கணுன்னா நம்ம வந்து அந்த கிரியைகள் பண்ணணும் அப்படின்னு சொல்கிறான் இல்லைங்களா? அதை வந்து பண்ணணுன்ட்டு பக்கத்தில் இருக்கிறவங்கெல்லாம் வந்து சொல்கிறாங்க. இவரும் போய் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் ஜோசியக்காரங்கிட்ட அந்த கர்மம் பண்ணுற அந்த வாத்தியார்கிட்டலாம் கேட்டு வைக்கிறார். ஆனால் இந்த குழந்தையே வந்து சொல்கிறானாமா, அப்பா எனக்கு இதெல்லாம் பண்ண வேண்டாம், நான் நல்லா தான் இருக்கேன், எனக்கு இதெல்லாம் பண்ணாதீங்கன்னு சொன்ன உடனே அவங்க அப்பாவும் பண்ணுறது நிறுத்திட்டாங்க. அந்த கர்மமே பண்ணலை. அந்த இறந்தவங்களுக்கு நாம் சாந்தி பண்ணணும் இல்லைங்களா, அது எதுவுமே பண்ணவே இல்லைங்க இது வரைக்குமே. அப்புறம் அவனோட வருஷாந்திரம் வருது. பொதுவாக நம்ம வருஷாந்திரத்துக்கு என்ன பண்ணுவோம், நம்ம அந்த கர்மம் பண்ணிட்டு நம்ம சொந்த பந்தங்களெல்லாம் கூப்பிட்டு நம்ம ஒரு அன்னதானம் மாதிரி கொடுப்போம் இல்லையா? அதை அவங்க அப்பா அதாவது அவனுக்கு அவங்க அப்பாவுக்கும் இது உணர்த்துறாரு. அவர் வந்து இல்லை நீங்கள் இப்படியெல்லாம் பண்ண வேண்டாம், ஏன்னா நம்மளை பற்றியே கெடுதலும் நம்ம நல்லா இருக்கக்கூடாது, நம்ம மேலே ஒரு நல்ல அபிப்பிராயம் இல்லாதவங்களுக்கெல்லாம் நீங்கள் ஏன் கூப்பிட்டு சாப்பாடு போடுறீங்க, அதுக்கு பதிலாக அன்னதானம் அனாதாசிரமத்துக்கு பண்ணுங்க அப்படின்ட்டு இவங்க போய் பெரிய ஒரு ஆசிரமம் போய் அங்கே இருக்கிற குழந்தைங்களுக்கு அன்னதானம் பண்ணியிருக்காங்க. இது எல்லாமே இந்த குழந்தை சொல்கிறபடி அவங்க அப்பா நடக்கிறார். அவங்க அப்பாவுக்கு இந்த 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 குழந்தை வந்து எல்லாமே சொல்கிறான், இப்படி பண்ணுங்க, இப்படி பண்ணுங்க, இப்படி பண்ணுங்க. அதை விட என்ன ஒரு ஆச்சரியமான விஷயம்னா, அவன் இறந்து போகும்போது அவன் அந்த பெட்டில் அவன் என்ன போர்வை போட்டு படுத்திருந்தானோ, என்ன விரிவு, அதை அப்படியே வச்சுருக்காங்க. அந்த பெரிய இதெல்லாம் மாறாமல்.
அப்புறம் தினமுமே இப்போ நம்ம தினம் காஃபி சாப்பிட்றோம், டிஃபன் சாப்பிட்றோம், சாப்பாடு சாப்பிட்றோம், டின்னர் சாப்பிட்றோம். அது அப்பப்போ அந்த குழந்தைக்கு அந்த ரூம்லேயும் கொண்டு போய் வைக்கிறாங்க, தண்ணி வைக்கிறாங்க, கீழேயும் அவங்க டைனிங் டேபிளில் வைக்கிறாங்க. நம்ம சாப்பிட்ற மாதிரி அவனுக்கு ஒரு ஷேரும் வைக்கிறாங்க. ஒரு தடவை அந்த அம்மா வந்து ஏதோ ஒரு மறதியாக அவனுக்கு ஒரு ஷேர் வைக்காம இவங்களே சாப்பிட்றாங்க, இவங்க எல்லாரும் மட்டும் சாப்பிட்றாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த அம்மாவுக்கு அடுத்த நாள் ஒரே வயிறு வலி வருதுங்களாமா. அப்போ தான் இவங்க அம்மா அவங்க அப்பா கிட்ட டிஸ்கஸ் பண்ணும்போது சொல்கிறாரு, நீ வந்து இந்த மாதிரி அவனுக்கு வச்சியா, குட்டுங்கிறாங்க அவங்க செல்லம்மா குட்டுங்கிறாங்க, குட்டுக்கு நீ வச்சியா, குட்டு கொடுத்தியா, ஷேர் கொடுத்தியா? இல்லை நான் கொடுக்கல, அதுதான் அப்படின்னு அவங்க அன்னையிலேருந்து அதை புரிஞ்சுக்கிறாங்க. அப்படிதான் அந்த குழந்தைக்கு அந்த ஷேர் கொடுக்குறாங்க ஃபுட்டோட இது. அப்புறம் அந்த குழந்தையே வந்து ஒரு தடவை என்ன சொல்கிறான்னா, அப்பா எனக்கு மாதிரி என்னோட கல்லறையில் போய் தண்ணி வைங்க, இளநி வைங்க, என்னோட பர்த்டேக்கு இன்ன கலர் ட்ரெஸ் வாங்குங்க, என்னுடைய பர்த்டேக்கு இன்ன கேக்கில் என்னோட படம் வர்ற மாதிரியான கேக்கு நீங்கள் ஆர்டர் பண்ணுங்க, இப்படி எல்லாமே அந்த குழந்தையே வந்து அவங்க அப்பாவுக்கு தெரியப்படுத்துறதா அவங்க அப்பா சொல்கிறார். இது எப்படி நம்ம நம்புறது? நமக்கு நிறைய after death experiences நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். ஆனால் இது இப்போ லைவாக கேரளத்தில் நடந்துட்டுருக்கிற ஒரு கதை, ஒரு உண்மை ஸ்டோரிங்க. இது ரொம்ப ஆச்சரியமாகவும் ரொம்ப அற்புதமாகவும் இருக்குது. soul இருக்குது, soul ப்ரெசன்ஸ் இருக்குது. அது தன்னுடைய ப்ரெசன்ஸை காமிக்குது. அவங்க அப்பா என்ன சொல்கிறாரு, எப்போவுமே என் கை மேலே தான் அவன் வந்து படுத்துக்குவான். நைட்டு சில டைமில் அவன் வந்து படுத்ததுக்கப்புறம் எனக்கு அது தெரியறதில்ல. அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா என் கையை வலது கை அப்படி தூக்கவே முடியாது. ஏன்னா அவன் வந்து படுத்திருந்த அந்த ஃபீலிங் எனக்கு தெரியுது. அது மாதிரி அவன் படுத்த பெட்டில் எனக்கு ரொம்ப மனசு சங்கடமாகறப்ப நான் அந்த பெட்டில் போய் நான் படுக்கிறப்ப உட்கார்றப்ப பக்கத்தில் ஒருத்தர் வந்து உட்கார்ந்தா எப்படி பெட்டு அப்படியே அமருமோ, எப்படி பெட்டு வந்து கொஞ்சம் எப்படி ப்ரெஸ் ஆன மாதிரி இருக்குமோ அந்த ஃபீலிங் எனக்கு தெரியுது. இதெல்லாம் என் உள் மனசுலேருந்து வர்ற எனக்கு நான் ரொம்ப நேசித்த என் பையன் எனக்கு கொடுக்குற அனுபவமா, இல்லை நிஜமாவே இந்த மாதிரி ஒரு soul ப்ரெசன்ஸ் இருக்கா அப்படின்னு அவரே ஒரு மாதிரி கன்ஃபியூஸ் மாதிரி தான் அவரும் பேசுகிறாரு. நாங்கள் ரெண்டு பேருமே இந்த உலகத்தை விட்டே போயிடலாம், என் பையன் இல்லாத உலகத்தில் நான் எதுக்கு அப்படின்னு ரொம்ப ஃபீல் பண்ணி இருந்த ஒரு தம்பதிங்க. இந்த குழந்தையோட ப்ரெசன்ஸை தெரிய ஆரம்பித்ததுக்கப்புறம் அவங்க என்ன சொல்கிறாங்க, என் குழந்தைகிட்ட நான் இப்போ டைரெக்டாக ஃபிசிக்கலாக பார்க்கல, ஆனால் என் குழந்தை இங்கே தான் இருக்கான், எங்களுக்கு ஃபீல் ஆகுது அப்படிங்கிறாங்க. உட்காந்து பேசிகிட்டு இருக்கும்போது பின்னாடி யாரோ நடந்து போகிற மாதிரி ஃபஸ்ட்டு ஃபீலிங் வந்திருக்குங்க இவங்களுக்கு. இவங்க திரும்பி பார்ப்பாங்களாமா, சோஃபாக்கு பின்னாடி யாராவது எதுவுமே இருக்காதாம்மா. ஆனால் ஒருத்தங்க நடந்து போகிற மாதிரியான அந்த ஃபீலிங் தெரியுது. பாத்திரங்கள் உருள், அவன் எப்பவுமே குறிப்பிட்ட ஒரு 10, 10:30 மார்னிங் படிக்கிற டைமில் வந்து இந்த லெமன் டீ போட்டு குடிப்பாருங்களாமா. லெமன் டீ போட்டுட்டு அது வந்து ஃப்ரிட்ஜில் ஒரு 10 நிமிஷம் வச்சு அது கொஞ்சம் ஜில்லாகணுங்கிறதுக்காக வச்சுட்டு கொஞ்சம் நேரம் சோஃபாவில் படுத்துருப்பானுங்களாமா அந்த குழந்தை, இந்த நீட் எக்ஸாம் படிச்சுட்டு இருக்கிற டைமில். அப்போது அதே மாதிரி அந்த 10:30ங்கிறப்ப அந்த பாத்திரம் உருளுற சத்தம் இதெல்லாமே இவங்க கேட்குறாங்க, இவங்க பார்க்குறாங்க. அப்புறம் ஒரு நல்ல ஸ்மெல், ப்ளசன்ட் ஸ்மெல் வருதுங்களாமா அந்த வீட்டுக்குள்ளே அந்த அந்த டைமில். இது நிறைய பேர் போய் அதை அனுபவிச்சிருக்காங்க. இப்போவுமே அவனோட ஃப்ரெண்ட்ஸு அத்தனை பேரும் அந்த சமாதியில் போய் ப்ரேயர் பண்ணுறாங்க. ப்ரேயர் பண்ணுறது நடக்குது அப்படிங்கிறாங்க அந்த குழந்தைங்களாமா, அவங்களோட ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோ ஒரு நம்ப முடியுதா, நம்பலாமா, நம்ப வேண்டாமான்னே தெரியாத மாதிரியான ஒரு அனுபவங்க. soul இருக்குது அப்படிங்கிறதுக்கான ஒரு ப்ரூஃப் மாதிரி தான் இதை சொல்கிறாங்க இப்போ. இதில் எனக்கு கேட்டு ரொம்ப கண்ணில் தண்ணி வந்த விஷயம் என்னென்னா, இப்போ அவங்க அப்பா மிலிட்ரிங்கிறனால உங்களுக்கே தெரியும், அந்த இதெல்லாம் கிடைக்கும் உங்களுக்கு, லிக்வர் அப்படிங்கிறதெல்லாம் கிடைக்கும். அது வீட்டிலே இருந்திருக்கு. ஆனாலும் இந்த குழந்தை இறந்ததுக்கப்புறம் அவனோட ரூமில் இவங்க போய் பார்த்தா எதுவுமே இல்லைங்களாமா. அதாவது ஒரு பீடி, சிகரெட்டு இப்போ இருக்குதுங்களா, அந்த கஞ்சா, அந்த போதை தரக்கூடிய பொருள்களோ இல்லை தேவையில்லாத அந்த ஃபோட்டோஸு எதுவுமே இல்லைங்களாமா. அவ்வளோ க்ளீன் ஸ்லேட்டாக அந்த குழந்தை இருந்திருக்கான். அதுதான் ரொம்ப சங்கடப்படுத்தக்கூடிய ஒரு விஷயமா இருந்திருக்கு இந்த குழந்தைய பற்றி நம்ம நினைக்கிறப்ப. சூரஜ் கிருஷ்ணா குட்டு அப்படின்னு ரொம்ப செல்லமாக கூப்பிடுறாங்க. அவங்க என்ன சொல்கிறாங்க, என் குழந்தை எங்கள் கூட தான் இருக்கான், நாங்கள் இப்போது அது சந்தோஷமாக இருக்கோம், அதனால் நாங்கள் வந்து அந்த கர்மங்களோ எதுவுமே நாங்கள் பண்ண போகிறதில்ல, இங்கே அந்த குழந்தை இருந்துட்டு போகட்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதில் ஒரு விஷயம் நம்ம நோட் பண்ணுறது என்னன்னு கேட்டால், அந்த குழந்தை இறக்கறதுக்கு முன்னாடி அந்த குழந்தைக்கு 2 தடவை ஒரு ப்ரெசன்ஸ் கிடச்சிருக்கு, ஏதோ தனக்கு ஆபத்து வரப்போகுது அப்படின்ட்டு. ஒன்று வந்து அந்த கருப்பு உருவம் வந்ததை அவங்க அப்பா கிட்ட சொல்லியிருக்காரு. இன்னொன்று வந்து தன்னுடைய பைக்குக்கு பின்னாடி ஒருத்தர் கருப்பான ஒரு உருவம் உட்காந்துட்டு வர்ற மாதிரியான அந்த ஒரு இதுவும் சொல்லியிருக்காங்க. so இதுலேருந்து நம்ம ஒன்று தெரிஞ்சுக்கலாம், தான் இறக்கறதுக்கு முன்னாடி ஒரு இண்டிகேஷன் மாதிரி ஒன்று அந்த குழந்தைக்கு தெரிஞ்சிருக்கு. இது எல்லாருக்கும் தெரியுமா அப்படின்னு கேட்டால் தெரியல. ஆனால் அந்த சின்ன பையன் சிவயோகின்னு சொல்கிறாங்க இப்போ அந்த குழந்தைய. சிவன் மேலே அவ்வளோ ஒரு பக்தி இருந்ததுனால அந்த சிவயோகிக்கு அதுக்கு கிடைச்சிருக்கு. இந்த அனோரிசம் அப்படிங்கிற அந்த வியாதி யாருக்கும் வராமல் இருக்கட்டும். இந்த ரேயர் வியாதி பற்றி நமக்கே இப்போ தான் தெரிய வருது இல்லைங்களா? இந்த மாதிரி நம்ம தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட இதே நம்ம சொல்லி வைக்கலாம். இந்த தலைவலி, கண் பார்வை மங்கிறது, இது வந்து ஒரு சிம்டமாக தான் மட்டும்தான் சொல்கிறாங்க, வேறு எந்த அறிகுறியும் தெரியறதில்ல. ஓகேங்க, thank you for வாட்சிங். Thank you, bye.